இந்த நாலாவது கேள்வி ரொம்ப இன்ட்ரெஸ்டான கேள்வி பிள்ளை. என்ன கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்கணும், நல்லா கிடைக்க பந்தி பந்தியா வந்தா கொஞ்சம் வாசிக்கணும் பிள்ளை. குறித்த ஒரு பாடசாலையில் தரம் 10 10னதும் தரம் 11னதும் மாணவர்களுக்கு பின்வரும் புத்தகங்களும் பேனைகளும் அன்பளிப்பு செய்யப்பட்ட. ரெண்டு வகுப்பு ரெண்டு சாமான். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுமா இல்லையா? கன்ஃபியூஸ் ஆகும். ஆகவே ரெண்டு ரெண்டு தொகுதிகளா நாங்க என்ன செய்யறோம், எடுக்க போறோம். முதலாவது பாயிண்ட்ல வந்தாராம், தரம் 10இன் ஒரு மாணவனுக்கு 6 புத்தகம் வீதம், தரம் 11இன் ஒரு மாணவனுக்கு 8 புத்தகங்கள் வீதமும் மொத்தமாக 516 புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கான். அப்ப நாம பெஸ்ட்டுக்கு வகுப்பு பிரிச்சுக்கோமா? வகுப்பு பிரிச்சுக்கோம். கிரேட் 10, கிரேட் 11. இந்த கிரேட் 11க்கு நாங்க கிரேட் 10 நாங்க ஒரு தெரியாத கணியம், ஒரு அட்சர தெரியாத கணியம் ஒண்ணு எடுப்போம், எக்ஸ் எடுப்போம். இவங்களை நாங்க ஒய் எடுப்போம்.
அவன் அப்படிதான் எடுக்க சொல்லியிருக்கான்.
அப்படிதான் சொல்லியிருக்கான்.
அவங்க அவருக்கு தான் சொல்லியிருக்காரு சரியா? கடைசி பகுதியில
நாங்கள் அப்படி தான் செஞ்சிருக்கோம்.
சொல்லியிருக்கான் 10 மாணவி.
சரி சரி சரி.
ஓ அவங்க அப்படி எடுக்க சொல்லியிருக்காங்க சரிதானே? அப்ப 10 கிரேட் 10ல் உள்ள மாணவனுக்கு 6 புத்தகங்களா? அப்ப எத்தனை?
ஆறாம்
எக்ஸ்
6x 6x.
ஆறு
அடுத்தது 11 மாணவனுக்கு 8 புத்தகங்களா? அப்ப 8y.
8 சக 5 பேனாது
இவங்க ரெண்டு பேர்ட்ட மொத்தம் எத்தனை புக்கு தான்? 516 புத்தகங்களா. ரெண்டாவது தரம் 10 மாணவனுக்கு 3 பேனைகளாம்.
3 3 எக்ஸ் சக 5
அப்ப 3x. 11 மாணவனுக்கு 5 பேனைகளாம். அப்ப இவங்களோட மொத்தம் எத்தனை?
சக 300.
சமன் 300 பேனைகள்.
முதலாவது சமன்பாடு, ரெண்டாவது சமன்பாடு.
சமன்பாடு எடுத்துட்டோமா?
ஓ,
சமன்பாடு எடுத்துட்டோம். சோ இது முதலாவது சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு.
அது ரெண்டாவது சமன்பாடு.
இருந்தாலும் இங்கனக்க சமன்பாடு எப்படி எழுதாதீங்க, இது நீங்க எடுத்த ஒரு தரவு.
தரவு அது அப்படி போடுங்க.
சோ இதை டீடைல்ஸா உங்கனக்கு எழுதுங்க. 6x plus 8y சமன் 516ங்கிறது முதலாவது சமன்பாடு, 3x plus 5yங்கிறது 300க்கு சமனுங்கிற சமன்பாட்டை உருவாக்கிட்டீங்க. செய்யலுமே அதான் செய்யாது, செஞ்சிடுவோம்.
சரி,
ரைட். உங்களுக்கு ஏதாவது சமப்படுத்தலுமா?
ஏழு
இங்க பாரு, இன்னைக்கு நாம பெருக்கி தானே செய்யறோம், உங்களை கொஞ்சம் பிரிச்சு வித்தியாசமா செய்வோம். 6 ரெண்டால பிரிச்சா இந்த 3 வெட்டல மேலதான் வெட்டுவோமா?
3 எட்டலாம்.
ரைட். கோடு போட்டு முதலாவது சமன்பாட்டை நான் ரெண்டால பிரிக்க போறேன்.
ரெண்டாவது பிரிக்கணும்,
முதலாவது சமன்பாட்டை நான் ரெண்டால பிரிக்க போறேன்.
ரெண்டாவது பிரிக்கணும். 3 எக்ஸ் 4 Y
3x plus 4y சமன்
2 4 2
2 5 8. இது வரப்போகுது மூணாவது சமன்பாடு.
இது மூணாவது சமன்பாடு.
நான் இதுக்கு கீழே மறுபடி ரெண்டாம் சமன்பாட்டை கொண்டு கூட்ட போறேன். 5y சமன் 300 சமன் ரெண்டாவது சமன்பாடு. பாருங்க பிள்ளைகளா, ஒத்த குறியீடு வர சொல்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்?
வெட்டு பண்ணு, வெட்டல் அதை வெட்டு பண்ணு,
கழிக்க சொல்லியிருக்கேன். சோ இவங்க ரெண்டு பேரையும் நான் என்ன செய்ய போறேன்?
கழிக்க போறீங்க.
கழிச்சா இவங்க ரெண்டு பேரும் வெட்டுப்படுவாங்க.
வெட்டுப்படுவாங்க.
ஹரி, ரெண்டாவது சமன்பாட்டுல இருந்து மூணாவது சமன்பாட்டை கழிச்சிருக்கு சரியா?
கழிக்க
5ல இருந்து 4 வை போனா ஒரு வை, 300ல இருந்து 258 போட்டா 42.
ஒரு 42 42 42
வையில பெருமானம் வந்துட்டா இத உனக்கு சிம்பிளான ஒரு சமன்பாட்டை செய், கொண்டு போய் பிரதி.
42
நான் ரெண்டாவது சமன்பாட்டுல பிரதியிட போறேன் சரியா?
30
இரண்டில் பிரதி இட. சோ 3x plus 5y சமன் 300.
5 Y.
அப்ப 3x plus 5 தர 42 சமன் 300.
5 தர 42 300
3x சமன் 300 சாய பெருக்கி பார்க்கணுமா இல்லையா?
பார்க்கணும்.
5 2 10 போட்டு 1 மிச்சம், 5 4 21.
50 20
சோ 3x சமன்
கழிக்கலாம்.
210 கழிச்சா 70.
210 கழிச்சா அப்ப x 90 கீழ் 3 எத்தனை?
எக்ஸ் 30.
30. ஆகவே தெளிவா கொடுக்கணும்டாப்பா. கிரேட் 10 மாணவர்கள், கிரேட் 10 மாணவர்கள் 30 பேரும், கிரேட் 11 மாணவர்கள் 42 பேருண்டு அழகா என்ன செய்யுங்க கொடுப்பீங்க.
என்ன சார் இவ்வளோ?